வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோன்னா, கர்ப்பமாக இருக்கும்போது பெண்கள் யாரை அதிகமாக வந்து பார்க்குறாங்களோ அவங்கள போல தான் வந்து குழந்தை பிறக்குன்னு சொல்கிறது உண்மையாக சுத்தமான பொய்ங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக கண்டிப்பாக இது இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் பதிவை உடனே பார்க்க முடியும். கர்ப்பமாக இருக்கும்போது ஒரு பெண் வந்து எந்த ஒரு விஷயத்தை இல்லை யாரை வந்து அதிகமாக வந்து பார்க்குறாங்களோ, யார் முகத்தில் வந்து விழிக்கிறாங்களோ அவங்கள போல தான் வந்து காலையில் எழுந்ததுமே தூங்கி எழுந்ததும் யார் முகத்தில் கண் விழிக்கிறாங்களோ அவங்கள போல தான் வந்து குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அதை வந்து நிறைய பேர் வந்து நம்பிட்டு இருக்காங்க. சில புரிஞ்சவங்க மட்டும்தான் இதெல்லாம் வந்து கட்டுக்கதை, இதெல்லாம் வந்து நம்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுப்பாங்க. இதில் முக்கியமான உண்மையான விஷயமே, கர்ப்பிணி பெண் யார் முகத்தில் விழிக்கிறாங்களோ அவங்கள போல தான் வந்து குழந்தை பிறக்குன்றதை தவிர்த்து உண்மையான காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த பெண் அவங்களுடைய மனசில் யாரை அதிகமாக வந்து நினைக்கிறாங்கோ, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து தன்னுடைய கணவரை எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள போல் வந்து குழந்தை பிறக்கும். இதுதான் உண்மையான விஷயமும் கூட. கர்ப்பமாக இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு பெண் யாரை வந்து அதிகமாக வந்து நினச்சிட்ருக்காங்களோ அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய உருவ அமைப்பு கொண்டு தான் வந்து குழந்தை வந்து பிறக்குமே தவிர, டெய்லி யார் முகத்தில் வந்து கண் விழிக்கிறாங்களோ அவங்கள போல் குழந்தை வந்து கண்டிப்பாக வந்து இருந்துகிட்ருக்காது. இதற்கு ஒரு சின்ன உதாரணம் கூட வந்து இருந்துகிட்ருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதம் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் வந்து புரியும். அபிமன்யு தன் தாயின் கருவில் இருக்கும்போது சக்கரவியூகத்தை எப்படி உடைத்து உள் செல்வது என்பதற்கான அறிவை வந்து பார்த்திங்கன்னா தாயின் மூலமாக தந்தையின் சக்கரவியூக வீரத்தை வந்து பெற்றதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தாயின் கருவில் இருக்கும்பொழுதே சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு வந்து நேச்சுரலாகவே வந்து உண்டாகுது, அதாவது அவங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்றது தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதே விதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா தாயின் மூலமாக தான் தாய் எந்த ஒரு விஷயத்த மனசில் அதிகமாக நினைக்கிறாங்களோ, யாரை நினச்சிட்ருக்காங்களோ, ஸோ அவங்கள போல தான் வந்து குழந்தை பிறக்கும்ன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் கர்ப்பமாக இருக்கும்பொழுது கணவனை வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அருகில் இருக்கணும். அவரை பற்றின கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயமும் அவங்க ஆசைப்பட்டது எல்லாமே வந்து கணவர் செஞ்சு தரணும். ஸோ அப்படி செய்யும் பொழுது கணவருக்கு அருகிலே வந்து இருக்கணும்னு நினைப்பாங்க. கணவர் பற்றி அதிகமாக வந்து யோசிச்சுட்ருப்பாங்க. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா குழந்தையும் தன்னுடைய கணவர் மாதிரியே வந்து பிறக்கும். ஸோ இதுதான் உண்மையான காரணமும் கூட. இன்னும் சில பேர் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தை வந்து தாத்தா மாதிரி இருந்துகிட்ருக்கு, பாட்டி மாதிரி இருந்துகிட்ருக்கு, இல்லை அத்தை மாதிரி இருந்துகிட்ருக்கு, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சுத்தமான வந்து போய் இதுதான் உண்மையான காரணமும் கூட. நம்ம கண் விழித்து யாரை பார்க்குறோன்றதுல முக்கியம் கிடையாது. நம்மளுடைய மனதில் உண்மையாக அறிவியல் ரீதியப்படி பார்த்திங்கன்னா மனசில் யாரை நினைக்கிறோமோ ஸோ அவங்கள படி தான் வந்து குழந்தை பிறக்கும்ன்றது ஒரு விஷயமா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்குங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல பாடல்கள் மற்றும் எப்பொழுதுமே உங்களுடைய மனசை அமைதியாகவும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரியான விஷயங்களை வந்து செய்யுங்க. உங்களுடைய குழந்தை உங்களுடைய கருவில் இருக்கும் பொழுதே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானதாகவும் ரொம்ப ரொம்ப அறிவாற்றலோடும் வந்து இருக்கிறதுக்கு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய எண்ணங்கள் மட்டும்தான் வந்து உங்களுடைய குழந்தைய ஒரு நல்ல குழந்தைய பிறந்து இந்த உலகத்தில் வந்து நல்ல குழந்தைய வளர்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அச்சாரமாக வந்து இருந்துகிட்ருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக